கமல்ஹாசன் தைரியசாலி, அரசியலுக்கு வரேன்னு சொன்னார், யாரை பார்த்தும் பயப்படல, அவர் பாட்டுக்கு அரசியலில் களமிறங்கிட்டார். ஆனால் Rajini பயந்தாங்கோலி, அரசியலுக்கு வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு வராமல் விட்டார் அப்படின்னு பேசினவங்க நிறைய பேர். அதுலேயும் குறிப்பாக கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிக்கிற ஒரு சிலர், அதாவது அவருடைய ரசிகர்களே ஒரு சிலர் தான் அப்படின்னாலும் அவங்களும் தலைவர் Rajinikanth அவர்களை பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க கடந்த காலங்களில். இப்போது சோசியல் மீடியா முழுவதும் கமல்ஹாசன் பயங்கரமாக போட்டு புழக்கப்படுகிறார். திமுக கிட்ட மக்கள் நீதி மையத்தை அடகு வச்சிட்டார் அப்படின்னு பேசப்படுகிறார். ஏற்கனவே அடகு வச்சிட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இவ்வளவு மலிவான விலைக்காக அடகு வைப்பார் அப்படின்னு எல்லாரும் சோசியல் மீடியாக்களில் கமல்ஹாசனை போட்டு பொழக்கிறாங்க. இருக்கிற ஒரு சில கமல் ஃபேன்ஸாலையும் இதுக்கு முட்டு கொடுக்க முடியாமல் வேறு நடிகர்களுக்கு ரசிகர்களாக மாறிடுவாங்க போல். அந்த அளவுக்கு கமல்ஹாசன் அவர்கள் போட்டு பொழக்கப்படுகிறார். நமக்கு இப்போ கமல்ஹாசன் ஐயா மேலேயும் கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர் மேலேயும் கோபம் கூட வரல, பாவமாக தான் இருக்குது. தலைவர் Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்லும்போது, விளக்கம் கொடுக்கும்போதும் சரி, அல்லது ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணி ஒரு அரை மணி நேரம் தலைவர் ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாங்களே அந்த ஸ்பீச்லேயும் சரி, தலைவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் இப்போ அரசியலுக்கு வந்தால் ஜெயிக்கணும். ரெண்டு மிகப்பெரிய ஜாம்பவான் கட்சிகள் இருக்குது. ஒரு கட்சி 10 வருஷமாக ஆட்சியில் இல்லைன்னாலும் அந்த பலத்தை அப்படியே வச்சுருக்கு. இன்னொரு கட்சி ஆட்சியில் இருக்குது, ஆட்சி அதிகாரத்தை வச்சுக்கிட்டு அந்த குபேரனோட கஜானாவையே கையில் வச்சிட்ருக்காங்க. இந்த ரெண்டு பெரிய கட்சிகளை எதிர்த்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நான் வந்தேன் 10% 20% அப்படின்னு ஓட்டை பிரிக்கிறதுக்கு என்ன பிரயோஜனம்? என்னை நம்பி வர்றவங்களை நான் நடுத்தெருவில் விட முடியாது, பலிகடா ஆக்க முடியாது. அவங்க அங்கங்கே கடனை வாங்கி பொண்டாட்டி தாலியை விற்றெல்லாம் வருவாங்க. அவங்கெல்லாம் நம்ம பலிகடா ஆக்கக்கூடாது. பேசுகிறவங்க என்ன வேணாலும் பேசிட்டு தான் இருப்பாங்க, பட் என்னமோ பேசிட்டு போகிறாங்க. ஆனால் எலெக்ஷன் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு தலைவர் பேசியிருப்பார். இன்னும் நிறைய விஷயங்கள் பேசியிருப்பார். பட் இதுவே கமல்ஹாசன் அவர்களுக்கு, அவருடைய ரசிகர்களுக்கு இது போதும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ கமலை நம்பி மாற்றத்தை எதிர்பார்த்து மையத்தில் சேர்ந்தவர்களோட கன்னத்தில் விழுந்த அறை தான் இது அப்படின்னு கஸ்தூரி நேற்று ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஸோ கமல் கட்சியில் இருக்கிறவங்களே இப்போ கமலை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கமல்ஹாசன் அவர்கள் அவரை அடகு வைக்கிறதும் இல்லாமல் அவரை நம்பி வந்தவங்களையும் சேர்த்து கொண்டு போய் திமுகவில் அடகு வச்சுருக்காரு. இதுதான் நம்பி வந்தவங்களை பலிகடா ஆக்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு நம்ம கமலையாவையும் அவருடைய ரசிகர்களையும் தவிர நம்ம வேறு யாரையும் சொல்ல முடியாது. உண்மையாகவே அவங்கள பார்த்தா பாவமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன செய்கிறது, கடந்த காலங்களில் தலைவர் அரசியலுக்கு வரல அப்படின்னு சொன்னபோது அவர் மேலே எரிஞ்ச கற்களோட எண்ணிக்கை கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்போது கமலையாவுக்கு அதுக்கு மேலே கல்லெறிதல் விழுந்துட்டுருக்கு.